யாரால் யாருக்கு லாபம்? மணிவாசகருக்கு சிவபெருமானால் லாபமா? சிவபெருமானுக்கு மணிவாசகரால் லாபமா? மணிவாசகருக்குத்தான் லாபம். எப்படி மணிவாசகருக்கு லாபம்? தவறு, சிவபெருமானுக்குத்தான் லாபம். எப்படி சிவபெருமானுக்கு லாபம்? இரண்டு பேருமே லாபத்தை சம்பாதித்தார்கள். ஒரு முதலீடு என்று சொன்னால், ஒரு வியாபாரம் என்று சொன்னால் ஒருவனுக்கு நஷ்டம் இருக்கலாம், ஒருவனுக்கு லாபம் இருக்கலாம். திருவாசகத்தை பொறுத்தவரை இருவருக்கும் லாபம். அதை படித்தவர்களுக்கெல்லாம் லாபம். இன்று வரை அது லாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அஷ்டய பத்திரம் பாத்திரம் இந்த திருவாசகம். சிவபெருமான் நினைத்தார், மணிவாசகருக்காக ஐந்து முறை இந்த பிரபஞ்சத்திலே ஓடி ஓடி வந்தார். தில்லை என்று திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார்புரத்திலே முதலிலே குருவாக வந்து அமர்ந்தார். குருவாக அந்தனர் உருவிலே வந்து அமர்ந்து குரு தட்சிணாமூர்த்தி உருவிலே அவருக்கு காட்சி கொடுத்தார். செவி வழியாக அவரை அழைத்தார். நமசிவாய மந்திரம் சொல்லி குருந்த மர காட்டுக்குள்ளே திருவாத ஊரராக அமைச்சராக வந்தவரை அழைத்தார். கண்ணால் அவருக்கு கொடுத்தார். கா திருவடியால் அவரை ஆட்கொண்டார். முதல் தடவை திருப்பெருந்துறையிலே வந்தது. இரண்டாவது முறையாக மணிவாசகருக்காக சிவபெருமான் குதிரை சேவகனாக மதுரையை நோக்கி பயணிக்கின்றார். குதிரை சேவகனாக மானுட உருவம் ஏற்று தளபதி போல வேடமிட்டு குதிரைகளை எல்லாம் கொண்டு போய் பாண்டி நாட்டு மன்னனிடம் சேர்த்துக்கிறார். மூன்றாவது முறையாக சிறுவன் வேடமிட்டு கரையை அடைப்பதற்காக பிட்டுக்கு மண் சுமந்த படலம் மதுரையை மீண்டும் செய்கிறார். நான்காவதாக தில்லையிலே அந்தனர் உருவிலே வந்து நீ அங்கங்கே சொல்வதை சொல்லு, நான் எழுதுகிறேன் என்று நான்காவது முறையாக சிவபெருமான் மணிவாசகருக்காக இந்த பிரபஞ்சத்திலே ஓடி வருகிறார். ஐந்தாவது முறையாக அதிகாலையிலே தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் அந்த திருவாசகத்தை கண்டு எடுத்த பொழுது அந்த தில்லைவாழ் அந்தணர் ஒருவராக சிவபெருமான் ஓடி வந்து தில்லைவாழ் அந்தணரில் ஒருவராக மணிவாசகரிடம் சென்று இந்த திருவாசகத்துக்கு பொருள் என்ன கேட்கும் பொழுது அந்தணரில் ஒருவராக வந்த அந்த சிவபெருமானை கண்டு கொண்ட மணிவாசக பெருந்தகை அவனே பொருள், சிவனே பொருள் என்று மறைந்து விடுகிறார். இப்படி ஐந்து முறை மணிவாசகருக்காக இந்த சிவபெருமான் இந்த பிரபஞ்சத்திலே ஓடி வருகிறார். ஏன் ஐந்து முறை ஓடி வந்தார் தெரியுமா? நமச்சிவாய உருவிலே வந்தார், சிவாய நம உருவிலே வந்தார், சிவ சிவ என்ற உருவிலே வந்தார், சிவாய சிவ என்ற உருவிலே வந்தார், இறுதியில் சிவ என்ற உருவிலே வந்து ஆட்கொண்டார். பஞ்சாட்சர மந்திரங்கள் ஐந்து. அந்த ஐந்தின் உருவிலே ஒவ்வொரு உருவாக மணிவாசகருக்கு வந்து காட்சி கொடுத்தார்.
அப்பா மணி சிவபெருமானுடைய சிந்தையிலே வருகிறதாம், இந்த திருவாத ஊரராக இருக்கக்கூடிய இந்த மணிவாசகரை பிடிப்பதற்காகவே நான் ஐந்து முறை இந்த பிரபஞ்சத்துக்கு ஓடி வந்து ஓடி வந்து இங்கே அமர வேண்டி இருக்கிறதப்பா. உங்களை எல்லாம் சிவமாய் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் கைலாயத்தை விட்டுவிட்டு இந்த பூமியிலே அவன் நிரந்தரமாக தங்கக்கூடிய நிலை ஏற்படும் நினைத்த அந்த சிவபெருமான் மாணிக்க வாசகரை ஒருவரை பிடித்து விட்டால் அந்த ஒரு தூண்டிலை கொடுத்து இத்தனை மீன்களை பிடித்து விடலாம் என்ற சிந்தையில் சிவபெருமானுக்கு தோன்ற, அதையே அந்த மணிவாசகரை தூண்டிலாய் போட்டு திருவாசகம் என்னும் அந்த மீ தூண்டிலே பிடிக்கக்கூடிய மீனை பிடிக்கக்கூடிய இரையை வைத்து நம்மையெல்லாம் இந்த திருவாசகத்தினுடைய மீனாக நம்மையெல்லாம் பிடித்தாராம் சிவபெருமான். இப்போ யாரால யாருக்கு லாபம்? மணிவாசகரால சிவபெருமானுக்கு லாபம் ஆயிடுச்சு. ஒருத்தரை பிடித்த பின் இத்தனை கூட்டத்தையும் பிடித்திருக்கிறான். இந்த குருவால உங்களுக்கு லாபமா, உங்களால குருவுக்கு லாபமா? குருவால உங்களுக்கு லாபம். இந்த குருவர் என்று ஒருவர் இருந்தால்தான் அதை எடுத்து ஒவ்வொரு வாரமும் முற்றோதலோ திருவாசக விண்ணப்பமோ திருமுறை விண்ணப்பமோ அவைகளை ஒருங்கிணைத்து அடியார் பெருமக்களை எல்லாம் வரவழைத்து அவன் கருணையினால் இவர் எடுத்து செய்கின்ற அந்த காரியம் குருவால் உங்களுக்கு லாபம். ஒருவனை பிடித்து விட்டால் இத்தனை பேரையும் பிடித்து விடலாம் என்று சிவபெருமானுடைய கணக்கு இன்று வரை பொய்த்தே போவதில்லை. அப்படிப்பட்ட இந்த திருவாசகம் நேரத்தினுடைய சூழ்நிலையை கருதி நேரடியாக இந்த பதிகத்திற்குள்ளே செல்லலாம் என்று அடியேன் கருதுகிறேன். இங்கே எல்லாவற்றையும் முடித்துவிட்டு மீண்டும் இரவு பயணம் திருவண்ணாமலை நோக்கி செல்ல வேண்டிய நிர்பந்தம் இருப்பதால் முடிந்தவரை இந்த பதிகத்தினுடைய சாரத்தை பார்ப்போம். இன்றைய சூழலில் நாம் எடுத்துக்கொண்ட பதிகம் செத்திலா பத்து என்ற தலைப்பு கொண்டது. இருபத்தி மூன்றாவது பதிகமாக வந்து அமைந்தது. திருப்பெருந்துறையில் அது அருளப்பட்டது. சிவ ஆனந்தம் அளவுரு கொணாமை என்ற உட்தலைப்பையும் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான பதிகம். அடியார் பெருமக்களே, இந்த செத்திலா பத்து ஒவ்வொரு ஆன்மாவும் உருகி உருகி கண்ணீர் மல்கி இந்த செத்திலாப்பத்தினுடைய பதிகத்தை வார்த்தைகள் ஒலிக்கும் பொழுதெல்லாம் எங்கேயாவது ஒலிக்கட்டும், எங்கேயாவது செவி வழியாக உங்களுடைய காதுகளிலே இந்த செத்திலாப்பத்தினுடைய வார்த்தை ஒரு பதிக முழுமையாக கேட்க வேண்டாம், ஒரு வார்த்தை கேட்டாலே உங்களுடைய ஆன்மா நின்ன நிலையிலேயே உருகக்கூடிய தன்மை பெற்றது இந்த செத்திலாப்பத்து பதிகம். அந்த செத்திலா பத்தினுடைய பதிகத்தினுடைய சாரம் மணிவாசக பெருந்தகை இந்த திருவாசகத்தை இயற்றும் பொழுது எப்படியெல்லாம் அவர் உருகி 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 எழுதியிருக்கிறார் என்று சான்றாக எல்லா பதிகத்தையும் நாம் எடுத்து உரைக்க முடியும். நேரத்தினுடைய சூழ்நிலை கருதி செத்திலா பத்து மணிவாசக பெருமானுடைய இந்த செத்திலா பத்தினுடைய தலைப்பு எதை சொல்கிறது? செத்திலா பத்து என்று சொன்னால் எதை கொண்டு மணிவாசக பெருந்தகை இந்த தலைப்பை நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்தார்கள்? மணிவாசகர் அருளும் பொழுது இதை முழுவதுமாக சிவபுராணம் என்று பெயரிட்டு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களை நமக்கு தந்துவிட்டு போனார். அதற்கு பின்னாடி வந்த நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு பதிகத்தினுடைய பாடல்களை எடுத்து கோர்வையாக சேர்த்து தொடர்புடைய அந்த வார்த்தைகளை வைத்து ஒவ்வொரு பதிகத்துக்கு தலைப்பை கொடுத்து ஐம்பத்தோரு தலைப்புகளாக நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே எழப்பட்ட இந்த செத்திலாப்பத்து, இறைவனே என்னுடைய வேலைகளை திருப்பெருந்துறையிலே வந்த பொழுது அடியேன் குதிரை வாங்க மட்டும்தான் வந்தேன், ஆனால் நீயாக வந்து என்னை ஆட்கொண்டாய். குருந்த மர காட்டுக்குள்ளே இருந்து எனக்கு அழைப்பு கொடுத்தாய். உள்ளே சென்ற பொழுது பார்வை மூலயமாக எனக்கு தீட்சை கொடுத்தாய். உன் திருவடியை காட்டி எனக்கு மூன்றாவது முறையாக தீட்சை கொடுத்தாய். இத்தனையும் நடந்தது. இத்தனையும் நடந்த பிறகு அடியே நினைத்தேன், நீ உன்னுடைய விண்ணுலகத்திலிருந்து கூட்டிட்டு வந்த அடியார்களோடு என்னையும் அழைத்து கொண்டு போவாய் என்று தான் உன்னை நான் நம்பி இருந்தேன். ஆனால் நீ போகும்போது என்னை தனித்தே விட்டு சென்றாய். இறைவனே, நீ வந்து என்னை ஆட்கொண்ட பிறகும் கூட எதற்கப்பா என்னை தனிமையாக நீ விட்டு சென்றிருக்கிறாய்? நாமெல்லாம் அப்படித்தான் நினைக்கிறோம். அவர் அவருடைய திருவடி தீட்சை அடுத்ததாக மணிவாசக பெருந்தகை எப்படி நினைக்கிறார்? நாம எப்படி நினைக்கணும் தெரியுமா? மணிவாசகருக்காக சிவபெருமான் ஐந்து முறை வந்ததாக நம்ம இங்கே கூறினோம். உங்களுக்காக எத்தனை முறை சிவபெருமான் இங்கே வந்திருக்கிறான் என்று யாருக்காவது தெரியுமா? உங்கள் ஒவ்வொருத்தருக்காகவும் சிவபெருமான் எத்தனை தடவை இந்த பிரபஞ்சத்தில் வந்திருக்கிறான் என்று தெரியுமா? தெரியாது.
சிவபெருமான் வந்திருப்பதாக இவங்களுக்கு தெரியும் சொல்றாங்க அம்மையார் அவர்கள். உங்களுக்காக எப்பொழுதெல்லாம் இந்த திருவாசகத்தை தொட்டு பார்க்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் உங்களை தேடி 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 வந்து அடைந்திருக்கிறான் என்பதுதான் மறைபொருள். நாம் உணர்வதில்லை. இங்கே மாணிக்க வாசக பெருந்தகை கிடைத்த வாய்ப்பை தவற விட்டு விட்டோமே, வந்த அடியார்களோடு நாமும் சென்றிருக்க வேண்டுமே. அறிவு வேலை செய்ததால் இங்கே தவற பொல்லா அறிவு, அந்த பொல்லா அறிவு வேலை செய்ததால் அவர்களோடு போவதற்கு தடையாக இருக்கப்பட்டு விட்டதே. எதுப்பா தடையாக இருந்தது? மணிவாசகருடைய சிந்தையிலே தோன்றியது. ஏன் நம்ம அவங்களோட போகல? நமக்கு எது தடையாக இருந்தது? இன்று எத்தனோ பேருக்கு இந்த செத்திலாப்பத்தினுடைய அழைப்பு போயிருக்கலாம். ஐயா அவர்கள் அவருடைய குழுவிலே கூட போட்டிருக்கலாம், எத்தனை குழுவிலே பரிமாற்றம் செய்திருக்கலாம், யார் மூலியமா செவி வழியாக கேட்டிருக்கலாம். இப்படி திருவாசகத்திலே ஒரு பதிகத்தை பற்றி பேச வந்திருக்கிறார்கள் என்று கூட உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏன்பா இங்க வர முடியாமல் போனது? இங்கே வரலாம் என்று நான் நினைத்து கிளம்பும் போதுதானா அந்த விருந்தாளி வந்து என் வீட்டுக்கு வந்து அமர வேண்டும். ஆகா, இவர் வந்து விட்டாரே, என்னைக்கும் வராதவர் இன்னைக்கு வந்து விட்டாரே, இவரை பார்த்து நான் அனுப்பிவிட்டுத்தான் நான் வருவேன், என்னால் வர இயலாது, நீங்கள் போய் வாருங்கள் என்று கிளம்பக்கூடிய நேரத்திலே கூட மாயா சக்திகள் நம்மை விடுவதில்லை. அப்பொழுது எப்படி இந்த உணர்வு நமக்கு மேலோங்கி நிற்கிறது? ஏன் நமக்கு தடையாக இருந்தது? மணிவாசக பெருமானுடைய சிந்தையிலே தோன்றுகிறது. எது தடையாக இருந்தது? ஏன் அந்த அடியார்களோடு நானும் அடியாராக போவதற்கு எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது? மணிவாசகருடைய சிந்தையிலே தோன்றிய பொழுது அவருக்கு தெரிந்த ஒரே மாயாசக்தி தடையாக இருந்தது இந்த உடம்பு தான், இந்த தேகம்தான். அடடா, இந்த உடம்புதான் அதற்கு தடையாக இருந்து விட்டதோ? இந்த உடம்பை மாய்த்து கொண்டால், ஆன்மாவாக இருந்து விட்டால் அந்த அடியார்களோடு நானும் அந்த அடியாராக போயிருக்கலாமோ? இந்த உடம்பு அதற்கு தடையாக இருந்து விட்டதே. இறைவா, இனி இந்த உடம்பை வைத்துக் கொள்வதற்கு எனக்கு எல்லளவும் எனக்கு விருப்பம் இல்லையா? இனி இந்த பிரபஞ்சத்தில் உன் அருளை கிடைத்த பிறகு கூட ஏன் இந்த உலக வாழ்க்கையை நீ என்னை வாழ வைத்திருக்கிறாய்? எனக்கு இனி எதுவும் வேண்டாம், உன் திருவடியே போதும், உன் அருளே போதும், உன் கருணையே போதும். இறைவனே, நீயே வந்து என்னை அழைத்துக் கொள்ளு. இல்லை என்று சொன்னால் நீ இருக்கும் இடத்தில் நான் வந்து சேர்ந்து விடுகிறேன். என்னை இனியும் இந்த பிரபஞ்சத்தில் என்னை விட்டு வைக்காதே.
இது தடையாக இருப்பது இந்த உடம்பா? மணிவாசகருடைய சிந்தையிலே தோன்றுகிறது. அப்ப இந்த உடம்பை நாம் மாய்த்து கொள்ளலாமா? முடியாது. ஏன் மாய்த்து கொள்ள முடியாது? இந்த உடம்பு உனக்காடா சொந்தம்? உள்ள இந்த சிவபெருமான் சொல்றார் மணிவாசகர், இந்த உடம்பை மாய்த்து கொள்ளலாம் என்று நினைத்த பொழுது கூட இந்த உடம்பு உனக்கா சொந்தம்? இல்லையே, நான் தாண்டா உனக்கு கொடுத்த இந்த உடம்ப, நான் ஆணையிட்டாதானே இந்த உடம்பை நீ விளக்க முடியும். இன்னுமோ உன் உடம்பை போல நான் மாய்த்துக் கொள்ளலாமா மாய்த்துக் கொள்ளலாமா என்று நீ நினைத்தால் எப்படி அது சாத்தியப்படும்? அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையும் எல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. இறைவனே, எப்பொழுது நீ வந்து என்னை ஆட்கொண்டாயோ அப்பொழுதே என்னை முழுமையாக உன்னிடம் தந்து விட்டேன். இது எல்லாம் உமக்கு சொந்தம். நீ உமக்கு சொந்தமானதை எப்பொழுது நீ ஆணையிடுகிறாயோ அப்பொழுதுதான் இதை நான் உனக்கு தந்துவிட்டு உன் இடத்திலே வந்து சேர முடியும். என்னடா இது? அவனே வந்தான், அவனே கருணை காட்டினான், அவனே ஆட்கொண்டான், அவனே அந்த திருவடியை கொடுத்தான். எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு இன்னும் இந்த பிரபஞ்சத்தில் வாழுமாறு எனக்கு ஆணையிட்டு போய்விட்டானே, எனக்கு வாழவே பிடிக்கவில்லையே. அவனே வந்தாங்க, பொண்ணை பார்த்தாங்க, பிடிச்சிருக்குதுன்னு சொன்னாங்க, அவனே கட்டிக்கினான். முப்பது வருஷம் ஆயும் எனக்கு அவனோடு அதிகமான அன்பு இல்லாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே. நானா கேட்டேன் கல்யாணம், அவனா வந்து பொன் பார்த்தாங்க, அவனா சொன்னாங்க, அப்பா கட்டிக்கோன்னாங்க, கட்டிக்கின. ஆனா இன்னும் வர நிம்மதியே இல்லையே, சந்தோஷமா எப்போ முப்பது ஆண்டு வாழ்ந்துட்ட பிறகு. இறைவனே, நீயே வந்தாய், நீயே என்னை ஆட்கொண்டாய், ஆட்கொண்ட பிறகு எனக்கு ஆனந்தமாய் இருந்தது, நீ விட்டு போன பிறகு அது எனக்கு பெரும் கருணையாய் தொலைத்து விட்டேனே என்று துன்பம் மேலோங்கி நின்றது. அப்போ எப்படிப்பா உன் திருவடியிலே வந்து அடைவது? எந்த வாழ்க்கையை நினைந்து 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 உருகுகின்றேனே, நான் செத்தும் செத்தில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒன்று, நீ இருக்கும் இடத்தில் என்னை வைத்துவிடு, நான் இருக்கும் இடத்தில் நீ வந்து நிரந்தரமாய் தங்கிவிடு. இது இரண்டும் இல்லாத போது இப்படி அடியார் திருக்கூட்டத்தில் என்னை ஒருவனாய் நிறுத்திவிடு. உன்னை மறக்கக்கூடிய நிலையில் வந்தாலும் கூட அடியார் திருக்கூட்டத்தில் ஒருவனாய் வந்து கலந்து கொண்டால் அந்த சிவ அனுபவம் எனக்கு மேலும் மேலும் அவனை மறக்க நிலையில் இருந்தாலும் அடியார்களுக்காகவே யாருக்காவது ஒருத்தருக்காவது இங்க வரமாட்டாயா?
இங்கே வந்தால் நீங்க வந்திருக்கிறாய் என்பதை நான் உணர்ந்து கொண்டு எப்படியாவது உன் திருவடியை பிடித்து மீண்டும் மேலே வந்து விடுவேன். செத்தும் செத்தில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வாழறதுக்கே பிடிக்கல. நம்ம சொல்லுவோம் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய விரக்தியினுடைய உச்சியில, ஏண்டா என்னை உயிரோடு சாவடிக்கிற, உயிரோடு ஏண்டா என்னை சாவடிக்கிற என்று நாம் யார் மீது அளவுக்கு அதிகமாக பற்று கொண்டு அதையே உலகம் என்று நினைந்து நினைந்து வாழக்கூடிய இந்த மானிட பிறப்பை எடுத்து ஒரு மானிடத்தை நேசித்து அது தோல்வியுற்ற பொழுது என்னை உயிரோடு நீ சாவடித்து விட்டாயே என்ற வார்த்தை விரக்தியினுடைய உச்சியில் வருமோ, அதை போல இங்கே மணிவாசக பெருந்தகை என்னை உயிரோடு சாவடித்துக் கொண்டிருப்பதை போல உணர்கின்றேனே, நான் செத்தும் செத்தில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது எப்படி செத்தும் செத்தில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை பட்டியலிட்டதுதான் இந்த செத்திலா பத்து. அவர் உணர்வுகளை எப்படியெல்லாம் இந்த செத்திலா பத்து பத்து பாடல்களை அவர் எடுத்து உரைத்திருக்கிறார், அதைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அடியார் பெருமக்களே, சற்று நேரம் உங்களுடைய சிந்தைகள் எல்லாம் சிவத்துக்கு கொடுங்கள். இந்த திருவாசகத்தை ஒலிக்கும் பொழுது இறை அனுபவத்தை பெறுங்கள். சிவ அனுபவத்தை முழுமையாக உங்கள் ஆன்மாவிலே கலக்குமாறு செய்யுங்கள். சிவ அனுபவத்தை முழுமையாக உங்கள் ஆன்மாவில் கலக்குமாறு செய்துவிட்டால், அந்த சிவனே உங்களுக்குள் வந்து புகுந்து விட்டால், நீங்கள் அவன் திருவடியில் புகுவதற்கு ஏதுவாக உங்களுடைய ஆன்மா வளர்ச்சி பெற்றுவிடும். அந்த பதிகத்தினுடைய சாரத்தை இப்பொழுது ஓத, ஒவ்வொரு பாடலாக அம்மையார் அவர்கள் ஓத அதனுடைய சாரத்தை நாம் பார்ப்போம். சற்று நேரம் வேறு எந்த சிந்தையும் வைத்துக் கொள்ளாமல் அந்த சிவா அனுபவத்தை, இறை அனுபவத்தை முழுமையாக முழுமையாக உங்கள் ஆன்மாவிலே கலக்குமாறு செய்யுங்கள். அதுவே உங்களை கைலாயத்துக்கு அழைத்து போகக்கூடிய வழியாக இருக்கும். நீங்கள் முழுமையாக உள்வாங்க உள்வாங்க உள்ளே இருக்கக்கூடிய தாய் கைலாயத்திற்கு சிவனை கைப்பிடித்து அழைத்து வந்து இங்கே மேடையிலே அமர்த்து வைத்து விடுவார்கள். இங்கே திருவாசகம் ஓதப்படுகிறது. கைலாயத்தில் உனக்கு என்ன வேலை, இருக்கிற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று கருவறையில் இருக்கக்கூடிய தாய் கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவனை கைப்பிடித்து இழுத்து வந்தாவது இங்கே வந்து அமர வைத்து விடுவார்கள். வரும்பொழுது நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டு அவன் திருவடியை பற்றி கொள்ளுங்கள், உங்கள் அனைவரையும் அவன் கைலாயத்துக்கே அழைத்து போவான் என்று சொல்லி அந்த செத்திலா பத்தினுடைய முதல் பாடலாக சிவ அம்மையார் சாலினி அம்மையார்கள் ஓதுவார்கள்.